இன்னைக்கு நாம ஒரு மிக மிக சுவாரஸ்யமான, கொஞ்சம் மர்மமான ஒரு தலைப்பை பத்தி பேச போறோம். மின்சாரம், வானொலி, தொலைக்கட்டுப்பாடுன்னு பல துறைகள்ல புரட்சி செஞ்ச நிகோலா டெஸ்லாவை நம்மில் பலருக்கும் தெரியும். ஆனா, அவர் உருவாக்கின சில கண்டுபிடிப்புகள், திட்டங்கள் உலகம் ஒருபோதும் பார்க்காதவை அல்லது பார்க்க அனுமதிக்கப்படாதவைன்னு ஒரு கருத்து இருக்கு. அவர் ரகசியமா வச்சிருந்த அல்லது மறைக்கப்பட்ட அந்த அற்புத கண்டுபிடிப்புகள் என்னென்ன? இந்த காணொளியில நிகோலா டெஸ்லாவின் ரகசிய கண்டுபிடிப்புகளை பத்தி ஆழமா அலசி பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. நிகோலா டெஸ்லா ஒரு சாதாரண விஞ்ஞானி இல்லை. அவர் ஒரு தொலைநோக்காளர். அவர் காலத்தை விட பல நூற்றாண்டுகள் முன்னால் சிந்திச்சவர். அவர் எண்களுக்கும் வடிவங்களுக்கும் அப்பாற்பட்ட ஒரு தனித்துவமான அறிவை கொண்டிருந்தார். உலகத்தின் ஆற்றல் சிக்கல்களை தீர்க்கிறது, மனித வாழ்க்கையை எளிதாக்கறது, புதுமையான வழிகள்ல தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுன்னு பல கனவுகளை கண்டவர். அவர் வெறும் ஆய்வகங்களுக்குள்ளேயே அடைபட்டு இருந்த ஒருவரல்ல. இயற்கையின் சக்தியை புரிஞ்சுக்கிட்டு அதை மனிதகுல நன்மைக்காக பயன்படுத்த விரும்பியவர். மின்சாரம், காந்தவியல், வானொலி அலைகள் பத்தி அவர் கொண்டிருந்த புரிதல் சாதாரண விஞ்ஞானிகளை விட பல மடங்கு ஆழமானது. அதனாலதான் அவர் மறைக்கப்பட்ட அல்லது மறக்கப்பட்ட பல கண்டுபிடிப்புகளை வச்சிருந்தாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. டெஸ்லாவின் ரகசிய கண்டுபிடிப்புகள்ல ரொம்பவும் பிரபலமானதும் மர்மமானதுமான ஒன்று இலவச ஆற்றல் திட்டம்தான். அவர் பூமியின் இயற்கையான ஆற்றலையும் வானில் உள்ள அலைகளையும் பயன்படுத்தி உலகம் முழுக்க இலவசமா மின்சாரத்தை விநியோகிக்க முடியும்னு நம்பினார். இதுக்காக அவர் ஒரு பெரிய கோபுரத்தை கட்டினார். அதுதான் வார்டன்க்ளிஃப் கோபுரம். இந்த கோபுரம் உலகத்தின் எந்த மூலைக்கும் மின்சாரத்தை கம்பி இல்லாம இலவசமா அனுப்பும் ஒரு திட்டமா இருந்தது. டெஸ்லா இதை ஒரு பெரிய புரட்சியா பார்த்தார். ஏன்னா மின்சாரம் எல்லாருக்கும் இலவசமா கிடைச்சா உலகம் முழுக்க வறுமை குறையும், தொழில் வளர்ச்சி அடையும், மனித வாழ்க்கை மேம்படும்னு அவர் நம்பினார். ஆனா இந்த பெரிய திட்டத்துக்கு நிதி உதவி செஞ்ச ஜே பி மோர்கன்கிற பெரிய பணக்காரர் இந்த திட்டம் லாபம் இல்லாததுன்னு தெரிஞ்சதும் நிதி உதவியை நிறுத்திட்டார். மின்சாரம் இலவசமா கிடைச்சா மின்கம்பிகள் போட்டு மின்சாரம் விநியோகிக்கிற பெரிய பெரிய நிறுவனங்களோட லாபம் பாதிக்கப்படும்னு அவர் நினைச்சிருக்கலாம். அதனால இந்த வார்டன்க்ளிஃப் கோபுரம் முடிக்கப்படாமலேயே கைவிடப்பட்டுச்சு. இந்த இலவச ஆற்றல் திட்டம் டெஸ்லாவின் மிகப்பெரிய கனவா இருந்தும் அது முழுமை பெறாம போனது ஒரு பெரும் இழப்பு.
டெஸ்லாவின் மற்றொரு சர்ச்சைக்குரிய கண்டுபிடிப்பு மரண கதிர் அல்லது அமைதி கதிர் என்று அறியப்படுவது. இது ஒரு வகையான ஆற்றல் ஆயுதம். இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட தூரத்துல இருக்கிற எந்த பொருளையும் எந்த விமானத்தையும் அழிக்கிற சக்தி கொண்டதுன்னு சொல்லப்படுது. டெஸ்லா இந்த ஆயுதத்தை ஒரு தற்காப்பு கருவியாகத்தான் பார்த்தார். ஒரு நாடு இந்த ஆயுதத்தை வச்சிருந்தா எந்த நாடும் அந்த நாட்டை தாக்க துணியாது. அதனால உலகத்துல அமைதி நிலவும்னு அவர் நம்பினார். இது ஒரு அமைதிக்கான ஆயுதம்னு அவர் இதை குறிப்பிட்டார். இந்த மரண கதிர் பத்தின வரைபடங்கள், குறிப்புகள் டெஸ்லாவின் இறப்புக்கு பிறகு அமெரிக்க அரசாங்கத்தால கைப்பற்றப்பட்டு ரகசியமா வச்சுக்கப்பட்டுச்சுன்னு ஒரு கருத்து இருக்கு. இது உண்மையான கண்டுபிடிப்பா அல்லது ஒரு கற்பனையாங்கிறது இன்னைக்கும் ஒரு மர்மமாத்தான் இருக்கு. ஆனா டெஸ்லாவின் கணிப்புகள் பல சமயங்கள்ல உண்மையாகி இருக்கிறதுனால இந்த மரண கதிரும் ஒரு உண்மையான கண்டுபிடிப்பா இருந்திருக்கலாம்னு பலர் நம்புறாங்க. டெஸ்லா பறக்கும் தட்டு போன்ற ஒரு போக்குவரத்து சாதனத்தை பத்தியும் யோசிச்சிருக்கார். இது காற்றுல மிதந்து மின்சாரம் அல்லது காந்த அலைகள் மூலமா இயங்கக்கூடிய ஒரு கருவி. இன்றைய வானூர்திகள் போல எரிபொருள் பயன்படுத்தி இயங்கறதுக்கு பதிலா இது அலைகள் மூலமா இயங்கும். இந்த மாதிரி ஒரு பறக்கும் தட்டை உருவாக்குறதுக்கான சில யோசனைகளும் வரைபடங்களும் டெஸ்லாவின் குறிப்புகள்ல இருந்ததா சொல்லப்படுது. இது அணுசக்திக்கு அப்பால் ஆற்றல் ஆதாரத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு புதிய போக்குவரத்து முறையா இருந்திருக்கலாம். ஆனா இதுவும் ஒருபோதும் கட்டப்படல அல்லது வெளி உலகுக்கு காட்டப்படல. ஒருவேளை இது ரொம்பவும் மேம்பட்ட தொழில்நுட்பமா இருந்திருக்கலாம் அல்லது அன்றைய காலகட்டத்துக்கு ஏற்றதா இருந்திருக்காது. டெஸ்லா ஒரு பூமி அதிர்வு இயந்திரத்தையும் கண்டுபிடித்ததாக கூறப்படுகிறது. இது ஒரு சிறிய கருவி. ஒரு சிலிண்டர் அளவு இருக்கும். இதை ஒரு கட்டிடத்துல வச்சா அது ஒரு குறிப்பிட்ட அதிர்வு அலைகளை உருவாக்கி அந்த கட்டிடத்தையே இடிச்சு தள்ள முடியும். டெஸ்லா இதை சோதனை செஞ்சதாகவும் நியூயார்க் நகரத்துல ஒரு சிறிய நிலநடுக்கத்தை ஏற்படுத்தியதாகவும் கதைகள் இருக்கு. இந்த கருவியை அவர் அழிச்சுட்டார்னு சொல்லப்படுது. ஏன்னா இது ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டா மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும்னு அவர் பயந்திருக்கலாம். இது டெஸ்லாவின் அறிவின் இன்னொரு பக்கத்தை காட்டுது. அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்த கண்டுபிடிப்புகளை உருவாக்கும் திறன் பெற்றவர்னு இது உணர்த்துது. ஆனா அதே சமயத்துல அவருடைய கண்டுபிடிப்புகள் தவறான கைகள்ல போய் சேர்ந்தா என்ன ஆகும்னு அவர் பயந்திருக்காரு.
டெஸ்லா மனதை படிக்கும் இயந்திரம் மற்றும் தொலைநோக்கு சக்தி பத்தியும் ஆராய்ச்சிகள் செஞ்சிருக்கார். மனித மூளையின் அலைகளை புரிந்துகொள்வது, அதை ஒரு கருவி மூலமா படிக்க முடியும்னு அவர் நம்பினார். தொலைவில் உள்ள ஒருவரோட எண்ணங்களை இன்னொருவர் புரிந்து கொள்ளும் சக்தி பத்தியும் அவர் யோசிச்சிருக்கார். இந்த துறைகள்ல டெஸ்லா எவ்வளவு தூரம் முன்னேறினார்ங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனா அவர் இந்த கருத்துக்களை ஆய்வு செஞ்சிருக்கார்ங்கிறதே ஆச்சரியமான விஷயம். மனித மனது, அதன் சக்திகள் பத்தி டெஸ்லா கொண்டிருந்த புரிதல் சாதாரணமானது இல்லை. ஒருவேளை அவர் இந்த துறைகள்ல சில முன்னேற்றங்களை அடைந்திருந்தாலும் அதை வெளிப்படுத்த விரும்பாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா இத்தகைய கண்டுபிடிப்புகள் மனிதகுலத்துக்கு ஆபத்தானதா மாற வாய்ப்பு இருக்குன்னு அவர் பயந்திருக்கலாம். டெஸ்லாவின் எல்லா ரகசிய கண்டுபிடிப்புகளிலும் ஒரு பொதுவான அம்சம் இருக்கு. அதுதான் ஆற்றல். அவர் பிரபஞ்சத்தில் உள்ள ஆற்றலை எப்படி மனிதகுல நன்மைக்காக பயன்படுத்தலாம்னு சிந்திச்சார். கம்பிகள் இல்லா மின்சாரம், அலைகள் மூலமான போக்குவரத்து, மரணக் கதிர் என எல்லாமே ஆற்றலை பயன்படுத்தும் புதுமையான வழிகள். அவர் புதைபடிவ எரிபொருட்களை நம்பி வாழறதுக்கு பதிலா இயற்கையிலேயே கிடைக்கும் அள்ள அள்ள குறையாத ஆற்றலை பயன்படுத்த விரும்பினார். இந்த எண்ணம் அன்றைய காலகட்டத்தில் லாப நோக்கத்துடன் இயங்கிய பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு பிடிக்காம போயிருக்கலாம். அதனாலதான் அவருடைய பல கண்டுபிடிப்புகள் மறைக்கப்பட்டிருக்கலாம் அல்லது வெளியிடப்படாம இருந்திருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு. நிகோலா டெஸ்லா ஒரு விஞ்ஞானி மட்டுமல்ல, ஒரு கனவு கண்டவர். அவர் உலகத்துக்கே ஒளியை கொண்டு வர நினைச்சார். அவருடைய ரகசிய கண்டுபிடிப்புகள் அவர் எவ்வளவு பெரிய தொலைநோக்காளர்ங்கிறத காட்டுது. இலவச ஆற்றல், மரணக் கதிர், பறக்கும் தட்டுகள் என பல அதிசய கண்டுபிடிப்புகள் நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. அரசியல், பயம் போன்ற காரணங்களால் மறைக்கப்படலாம்ங்கிற ஒரு சோகமான உண்மையை காட்டுது. அவர் வாழ்ந்த காலத்துல அவருடைய முழு திறமையையும் அவருடைய கண்டுபிடிப்புகளையும் உலகம் முழுமையா பயன்படுத்திக்கல. ஆனா டெஸ்லாவின் யோசனைகளும் அவருடைய பார்வையும் இன்றும் பல விஞ்ஞானிகளுக்கும் கண்டுபிடிப்பாளர்களுக்கும் உத்வேகத்தை கொடுக்குது. இந்த காணொளி உங்களுக்கு டெஸ்லாவின் ரகசிய கண்டுபிடிப்புகளை பத்தி ஒரு புது புரிதலை கொடுத்திருக்கும்னு நம்புறோம். இதைப்பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்தா அல்லது டெஸ்லாவின் வேறு எந்த கண்டுபிடிப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கருத்து பெட்டியில கேளுங்க. நன்றி.